Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
கண்டிப்பாக பிளவு ஏற்படுத்தப்படும். ஏன்னா எனக்கு தெரியும், பிளவு கண்டிப்பா ஏற்படும்.
ம்.
ஏன்னா உங்களுடைய ஆட்சியில பல அதிகாரிகள் சவுக்கு சங்கருக்கு தகவல் சொல்லிட்டு இருக்கான்.
ம். ம்.
நான் எத்தனை ஆடியோ வேணும் போட சொல்றேன், நான் போட்டோமா?
ம்.
முதல்ல புடிச்சு உள்ள போட வேண்டிய ஆளு durai murugan.
ம்.
durai murugan பையன் வந்து எம்பியா இருக்காரு இல்லையா, ரெண்டு பேருமே கைது பண்ணணும். அவ்வளவு மோசமான ஒரு நபர்கள் ரெண்டு பேருமே. இந்த வடிவேலு சொல்லுவார்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். நீ எல்லாம் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் என்ன ஆகும்? இந்த நாடு உருப்படுமா? இது வரப்போது இன்னும் உள்ளாட்சி தேர்தல் இன்னும் ஒரு ஒரு வருஷம் தான் இருக்குது. அப்ப நீ சந்திக்கணும், எதை வச்சு எந்த மூஞ்சி வச்சு சந்திப்பீங்க நீங்க?
ம்.
அவ்வளவு மோசமான வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒண்ணும் தெரியல. டிவி பார்க்காதீங்க, நான் நூறு முறை ரெண்டரை வருஷமா கத்திட்டு இருக்கேன். டிவி பார்க்காதீங்க, கேட்டு போடுங்க.
ம்.
பார்த்தா கண்ணே வைக்கிறேன். தமிழ்நாடே வந்து சம்பிச்சு போயிருக்குது.
ம்.
மக்கள் எல்லாம் உங்க மேல மிகப்பெரிய கோபத்துல இருக்கிறாங்க. உங்க அப்பா மேல ஆட்சி வந்து நாங்க வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போடுமா இல்ல உதய சந்திரனுக்கு ஓட்டு போட்டோமான்னு கேட்கிற அளவுக்கு வந்துச்சு. இல்ல, கனிமொழி கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா பல ஊடகங்கள்ல இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியாக்கள் அவங்க தான் வந்து சோறே போடுறாங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து தப்பான விஷயம் தானே. அது அதை ஏன் நடவடிக்கை மாட்டீங்க? ஏன் உன் சகோதரின்றதுனால ஒட்டு வச்சிருக்கீங்களா?
ம்.
என்னை பொறுத்தவரை நேரு வந்து இந்த இயக்கத்துக்கு, திமுக இயக்கத்துக்கு அவர் துரோகம் செய்ய மாட்டார்.
ம்.
நேரு வந்து நேருவை காலி பண்ணணும்னு சில குரூப் சுத்துது. குறிப்பா இப்ப ஏன் ஓப்பனாவே சொல்றேன், தம்பி anbil mahesh கூட அந்த வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறாரு.
ம். ம். King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் வாராகி இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
பிரமாதமா இருக்கு மேடம்.
ஆஹ் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் ஆஹ் விரைவில் வெளிவர இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் தெரியல. அதை தாண்டி அவர் வந்து அவருடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பேட்டிகள் பேசும்போது திமுக தொடர்பான நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு. ஆதாரங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை வெளியிட்டு இருந்தாரு. இந்த தகவல்கள் எல்லாமே திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் அவருக்கு கொடுத்தது. குறிப்பா இதுல KN நேரு அவருடைய பேரும் அடிபடுகிறது அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்து அஹ் இரண்டு தினங்களாக மிக பெரும் பேசுபொருளாக இருக்கு. இதெல்லாம் உண்மையா சார்? எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, சவுக்கு சங்கருடைய கேஸ் வந்து இன்னும் வந்து ரெண்டு மூணு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா சார்.
அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு பிடி வாரண்ட் போட்டு கண்டிப்பா வந்து திரும்ப அரசாங்கம் அந்த வேலையை செய்யும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஆனா வந்து அமைச்சரிடம் பேசுறது ஏதாவது குற்றமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன குற்றம் இருக்கு?
ம்.
ஒரு ஒரு நம்ம நாட்டுடைய முதல் அமைச்சர் அவரு. அதனால நான் நான் கூட தான் வந்து எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு அமைச்சர்கள் தெரியும்.
ம். ம்.
நான் தினம் தினம் பேசுறோம், இல்லை வாரத்துக்கு ஒரு முறை பேசுறோம், பத்து நாளுக்கு ஒரு முறை பேசுறோம், இல்லை மாசத்துக்கு ஒரு முறை பேசுறோம். அதுல என்ன தவறு இருக்குங்க?
ம்.
அரசாங்கத்தை பத்தி அவங்க எதுவும் நம்ம கிட்ட சொல்ல போறது இல்லை, நம்ம எதுவும் அவங்க கிட்ட விமர்சனம் பண்றது இல்லை.
ம்.
ஏதோ ஒரு சம்பவங்களை பேசுவோம், பேசுறதுனால வந்து அதெல்லாம் வந்து இது என்ன அராஜகம் போக்கு இல்லையா? பேசியிருந்தா என்ன தப்புன்னு தான் நான் கேட்கிறேன்.
ம். ம்.
திமுக தொடர்பான, அதாவது திமுகவுல நீண்ட நெடிய காலமாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், அவர் வந்து திமுக தொடர்பான தகவல்களை எல்லாமே வந்து சவுக்கு சங்கருக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு யூடியூபர் அவர். அப்படி இருக்கும்போது அப்படி கொடுப்பது என்பது கட்சிக்கு எதிராக தானே?
இல்ல, நீங்க நான் நிறைய அமைச்சர்களோட பேசுறோம், எம்எல்ஏ கூட பேசுறோம், அதிகாரிகளோட பேசுறோம். அவங்க என்கிட்ட இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. எனக்கு நட்பு ரீதியாக நாம என்ன பேசுறோமோ ஆஹ் சும்மா ஆலோசனை சொல்லிக்கலாம், ஆஹ் நல்லா விசாரிச்சுக்கலாமே தவிர அந்த மாதிரி ஆவணங்கள்லாம் கொடுத்தான்னு சொன்னா ஏற்கனவே நான் சில அதிகாரிகளே சொல்லியிருக்கேன். அவங்க சவுக்கு சங்கரோட பேசிட்டு இருக்க அதிகாரிகள் ஏன் நடவடிக்கை எடுக்கல அந்த அதிகாரி மேல? சவுக்கு சங்கரிடம் என் டிபார்ட்மெண்ட்ல என்னுடைய அதிகாரி இந்த மாதிரிலாம் தவறு பண்றாங்க ஆஹ் அப்படின்னு இவங்க தகவல் சொல்றாங்க. இவரே தவறு பண்ற அதிகாரி. ஆனா அவங்களே சொல்ற போது ஏன் இன்னைக்கு வரையும் தமிழக அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கு? நான் என்னோட காணொலி பார்க்க சொல்லுங்க பழசுல அதிகாரிகள் வந்து பேசிட்டாங்க. சோ அதனால வந்து ஒருத்தன் பேசுறதுனாலே அவன் குற்றவாளி அப்படின்னு நினைச்சிட முடியாது நம்ம.
இது வந்து திமுகவுல துணை முதலமைச்சர் பொறுப்பு வந்து உதயநிதி அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கு. அதனால திமுகல வேறு ஒரு தரப்பிற்கு வந்து இது விருப்பப்படாமல் இருப்பதால ஒரு ஒரு குரூப் ஃபார்மிங் மாதிரி நடக்குது அஹ் அப்படின்னு அதுல கனிமொழி அவர்களுடைய பெயருமே வந்து சவுக்கு சங்கரோடு பேசக்கூடிய தகவல்களை பரிமாறக்கூடிய பெயர்கள்ல கனிமொழி அவங்களுடைய பெயரும் இருக்கிறது.
இல்ல, கனிமொழி கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா பல ஊடகங்கள்ல இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியாக்கள் அவங்கதான் வந்து சோறே போடுறாங்க. சொன்ன போது ஊடகங்களுக்கு சோறு போடுறாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் அது அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பல ஊடகங்களுக்கு வந்து அவங்க தான் சோறு போடுறாங்க. பல சோசியல் மீடியா அவங்களே வந்து நடத்துறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப இதெல்லாம் வந்து தப்பான விஷயம் தானே. அது அதை ஏன் நடவடிக்கை மாட்டீங்க? ஏன் உன் சகோதரி ஒட்டு வச்சிருக்கீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. கனிமொழி வந்து பல இடங்கள் பல ஊடகங்களுக்கு என்னால பேரே சொல்ல முடியும் ஒருத்தர். அப்படியா அப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பேசுறாங்கன்னா உங்க அப்ப நீங்க ஏதோ அப்ப வந்து அந்த ஜனநாயகம் இல்லை அந்த நாட்டுல தான் நினைக்கிறோம். நீங்க அந்த அம்மையார் வந்து நீங்க புறந்தள்ளுறீங்க. அப்போ எங்கேயாவது ஆதரவு தேடும்ல. சவுக்கு சங்கர் பேசுறதோ, சில அதிகாரிகள் பேசுறதோ, சில அமைச்சர்கள் பேசுறதோ, எம்எல்ஏ பேசுறதோ ஏன் பேசுறீங்க? தப்புன்னா பேசாதீங்க. அதனால பேசுறது குத்தமா தெய்வ குத்தமா அது இந்த தேச விரோதமான செயல்பாடு.
கட்சிக்குள்ள நடக்கிறத ஊடகங்கள்ல வெளியில சொல்றது குத்தம் தானே சார்?
இல்ல மேடம், சோர்ஸ் எங்க இருந்து எடுப்பீங்க? ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்றவங்க எங்க சோர்ஸ் எடுப்பான்?
ஏற்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
கண்டிப்பாக பிளவு ஏற்படுத்தப்படும். ஏன்னா எனக்கு தெரியும் பிளவு கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ஆட்சியில பல அதிகாரிகள் சவுக்கு சங்கருக்கு தகவல் சொல்லிட்டு இருக்கான். நான் எத்தனை ஆடியோ போட சொல்றேன், நான் போட்டோமா? எனக்கு ஒரு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனாலதான் நான் சில விஷயங்கள் பேச முடியாது இருக்கேன். நாளைக்கு அது தீர்ப்பு இருக்கு எனக்கு.
உத்தம புத்திரர் மாதிரி பேசக்கூடிய சில அதிகாரிகள் எல்லாம் ஒரு வன்மத்தோட சக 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 கூடவே பண்ணக்கூடிய ச சக சகோதரராகவோ சகோதரியா பழகிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்க அந்த அதிகாரி இவ செஞ்சுட்டு இப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லலையா நீங்க? எத்தனை அமைச்சரோட முன்னாள் அமைச்சரோட தொடர்புல இருக்காங்க தெரியுமான்னு எத்தனை விஷயங்களை நல்லா சொல்ல முடியுமே? நீங்க பாருங்க, தொடர்பு இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது எல்லாருக்கும் தொடர்பு வச்சிருக்க பத்திரிகையாளர், அது நல்லதா இருக்கும் கெட்டதா இருக்கட்டும். இப்ப நீங்க வந்து அதுக்கு அது ஒன்றும் பெரிய தேச துரோகம்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அவருடைய செயல்பாடுகள்ல நீங்க அமைச்சர் வீட்டுல என்னென்ன தப்பு நடக்குது, முதலமைச்சர் வீட்டுல என்ன தப்பு நடக்குது, நம்ம யார்கிட்ட இருந்து சோர்ஸ் வாங்குவோம்? ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய யார்கிட்ட சோர்ஸ் வாங்குவோம்? அறிஞ்சவன், தெரிஞ்சவன், அவங்க வீட்டுல ஒர்க் பண்றவன், டிரைவரு, பியூனு, ஓஏ, அங்க ஒருத்தன் நல்லவன் இருக்கிறது பொறுக்காத உங்களுக்கு? யாரோ ஒருத்தன் நீங்க தப்பு பண்றது தானே கேட்கறான். அப்ப நீங்க தப்பு பண்ணாத ஆட்சி நடத்துங்க. என்னை பொறுத்தவரை நேரு வந்து இந்த இயக்கத்துக்கு, திமுக இயக்கத்துக்கு அவர் துரோகம் செய்ய மாட்டார், அது எனக்கு நம்பிக்கை உண்டு. ஏன்னா நானும் வந்து நேரு அவர்கிட்ட பேசியிருக்கேன், இப்ப இல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த சூழ்நிலையில அவர் போக்குவரத்து அமைச்சராகும் போது பேசியிருக்கேன். அவர் வந்து கோபக்காரர் தான் தவறு, என்ன தனிப்பட்ட கருத்து. அவர் கோபக்காரரு, எதுவுமே வந்து வெளிப்படையா பேசக்கூடிய நபர். ஆனா யார் முன்ன பின்ன தெரியலனாலும் அவர்கிட்ட உதவின்னு கேட்டா அந்த உதவி செய்யக்கூடியவர். இதுக்காக பண ரீதியெல்லாம் சொல்ல, அந்த துறையில சம்பந்தப்பட்ட உதவின்னா அவர் செய்வாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் நேரு வந்து நேருவை காலி பண்ணணும்னு சில குரூப் சுத்துது. குறிப்பா இப்ப ஏன் ஓப்பனாவே சொல்றேன்னே, தம்பி anbil mahesh கூட அந்த வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அது பாக்குறாரா பார்க்க வைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனா அவர் அவர் பேசுறதுனால என்ன தவறு நடந்து போச்சு, என்ன என்ன அதனால என்ன என்ன குட்டி கெட்டு போக போகுது? நீங்க பண்ற தப்புகளை அயோக்கியத்தனத்தை எவ்வளவு ஒருத்தன் சொல்லதான் போறான். ஆனா என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், நேரு அவர்கள் வந்து நான் என்னுடைய இத்தனை ஆண்டு காலத்துல நான் பத்திரிகை துறை சொல்றேன், நேரு அவர்கள் எந்த விதமான தவறான ஒரு நபரும் கட்சியை பற்றியான விஷயங்களை எதையுமே வெளிப்படையா பேசக்கூடிய நபர் இல்ல.
ஓகே.
அவர் வாழ்க்கை எல்லாமே வந்து அரசியல், அந்த அரசியல் தவிர எதுவும் தெரியாது அவருக்கு கட்சி. பேசுறதுனால ஏதோ பெரிய தப்பா இருந்தா எனக்கு தெரியல. எனக்கு என்ன, நம்ம எல்லார்ட்டையும் பேசுறோம், அவங்களும் நம்ம கிட்ட பேசுவாங்க, அது நட்பு ரீதியா பேசுவோம்.
ம் ஓகே. சமீபத்துல durai murugan அவர்கள்ட்ட மைக்கை நீட்டி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவர் கூட மூத்த அமைச்சர் நீங்க இருக்கீங்க, உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுதா இருக்கே அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கும்போது ஆஹ் கொடுத்தா ஒன்னும் தப்பில்லைன்ற மாதிரி சொன்னாரு. அதற்கு பிறகு ஆஹ் உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு, நீங்களும் அந்த ரேஸ்ல இருக்கிறதா சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, கொடுத்தா வேணான்னு யாராவது சொல்ல போறாங்களா அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. சோ அப்ப இந்த ரேஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்கிறதுனாலதான் துணை முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய அந்த காலம் வந்து தள்ளி போய் கொண்டே இருக்கிறதா?
அதாவது எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க முதல் துணை முதலமைச்சர் ஆகணுன்றது.
நான் அண்ணன் durai murugan வந்து இவ்வளவு மோசமாலாம் இறங்குவார்னு நினைச்சு பார்த்ததில்லை. ஏன்னா இன்ப நிதியே முதலமைச்சராக ஏத்துக்கணும்னு நினைக்கிறாரு அவரு. அவர் சாவறதுக்கு கூட அதையும் பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறாரு. எவ்வளவு ஒரு மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கலாமா? இது பேராசை. ஏற்கனவே நீங்க வந்து உங்க கொடுத்த துறையிலேயே மணல் கொள்ளையர் கூட நீங்க இன்னும் அந்த அந்த இவங்க புதுக்கோட்டை புதுக்கோட்டை மணல் மாஃபியா வந்து இன்னைக்கு வரையும் அடிச்சிட்டு இருக்கானுங்களே, கொள்ள கொள்ளையா குத்து குத்து குத்துறானுங்களே, அவங்க கூட துணை போயிட்டு இருக்காரு. நீங்களும் உங்க மகனும் வந்து ஃபாரின் வரையும் போயிட்டு வரீங்களே. எஸ் ஆர் ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் ரத்தனம், கரிகாலன் அவரும் நீங்க தான் கூட்டாளியா இருக்கீங்க. ஆனா எனக்கெல்லாம் வந்து தெரிஞ்சுன்னா சிபிஐ நானும் ஒரு புகார் கொடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல புடிச்சு உள்ள போட வேண்டிய ஆளே durai murugan, durai murugan பையன் வந்து எம்பியா இருக்காரு இல்லையா, ரெண்டு பேருமே கைது பண்ணணும். அவ்வளவு மோசமான ஒரு நபர்கள் ரெண்டு பேருமே. பேசுறதெல்லாம் வந்து ஆசை வேணாமா இருக்குன்னா அங்க துணை முதலமைச்சருக்கு ஏங்க அந்த தம்பி வந்தாருன்னா ஏதோ ஒரு விதத்துல, ஏன்னா வேற யாரும் அந்த இயக்கத்துக்கு இல்லை. நீங்க வந்து திமுகன்றது ஒரு லிமிடெட் கம்பெனி, யார் டைரக்டரா வரணும் வரக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ண போறாங்க. இதுல வந்து நானும் உள்ள வந்து சொல்ல, இது வடிவேலு சொல்லுவார்ல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான், நீ எல்லாம் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் என்ன ஆகும்? இந்த நாடு உருப்படுமா? அவங்க அப்பா கலைஞர் கலைஞர் அவர்கள் தன் மகனுக்கு வந்து ரொம்ப லேட்டா கொடுத்தாருன்னே பல விஷயம் சொல்லுவேன். ஏன்னா பல ஆண்டு காலம் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையே வந்து ஐம்பது அறுபது ஆண்டுகள் ஆயிருக்கு. ஏன்னா இப்பதான் தெரியுது ஏன் கொடுக்கல கலைஞர்ன்ட்டு, அவ்வளவு கேப்பபிள் இல்லை அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனாலதான் கொடுக்காம இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பதானே தெரியுது ஸ்டாலின் ஆட்சி ஆளல, அதிகாரிகள் தான் ஆட்சி ஆள்றாங்க, அங்க உதயச்சந்திரனும் முருகானந்தம் தான் ஆட்சி பண்றாங்கன்னு இப்பதான் தெரிய வருது. அதனால வந்து கலைஞருக்கு நல்லா தெரிஞ்சு, அதனாலதான் சொன்னோம், தம்பி உதயநிதி வா, தம்பி வா, தலைமை ஏற்கவா. தமிழ்நாடு தள்ளாட்டத்துல இருக்குது, தடுமாட்டத்துல இருக்குது, போதையில இருக்குது, தமிழ்நாடே வந்து சம்பிச்சு போயிருக்குது. மக்கள் எல்லாம் உங்க மேல மிகப்பெரிய கோபத்துல இருக்கிறாங்க, உங்க அப்பா மேல. ஆட்சி வந்து நாங்க வந்து உதயசூரியனுக்கு ஒதுக்கு போடுமா இல்ல உதயச்சந்திரனுக்கு ஓட்டு போட்டோமான்னு கேட்கிற அளவுக்கு வந்துச்சு. இதெல்லாம் பாருங்க. நீங்க திமுக காரன் வந்து வெளியே வந்துட்டான் ரோட்டுக்கு, ரோட்டுக்கு வந்து போராடுறாங்க. மத்த மக்கள் போராடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திமுக கட்சியை தேர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கான் பாருங்க. நிறைய கவுன்சிலர்ஸ், நகரமன்ற உறுப்பினர்கள், நகரமன்ற தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மா மேயர்கள், இவங்கெல்லாம் நல்லவங்களா இருப்போம். மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஐயோ பப்ளிக்ல போனா நம்ம அடிச்சு வெறும் ஒழுத்து வெளுத்துருவாங்க நம்மள, நம்ம எதுவுமே செய்யல, பப்ளிக் அவ்வளவு கொதிச்சிடுறான். இது வரப்போது இன்னும் உள்ளாட்சி தேர்தல் இன்னும் ஒரு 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 தான் இருக்குது, வந்தாகணும்ல. அப்ப நீ சந்திக்கணும், எதை வச்சு எந்த மூஞ்சி வச்சு சந்திப்பீங்க நீங்க? அவ்வளவு மோசமான வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒண்ணும் தெரியல. டிவி பார்க்காதீங்க, நான் நூறு முறை ரெண்டரை வருஷமா கத்திட்டு இருக்கேனே, டிவி பார்க்காதீங்க, கேட்டு போறேன் பார்த்தா கண்ணே அழிக்கிறேன். உங்களை பத்தி தான் பேசி பெருமையா பேசிட்டு இருக்கிறது அசிங்கமா இல்ல? ஒருத்தன் புகழ்ச்சியாவே ஒருத்தன் பேசியிருந்தான் அசிங்கமா இல்ல நமக்கு?
ஓகே.
போய் மக்களுடைய பிரச்சனை என்னன்னு பாருங்க, மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு கேளுங்க, மத்த டிவியை பாருங்க.
ஆ.
எல்லா டிவியும் உங்களுக்கு புகழ்ச்சி அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க.
ம்.
ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஐயோ என்ன சொல்றது, இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல நம்மளால.
சரி. இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல இருக்கிறாரு. அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக இல்ல சென்று வந்த பிறகு அரசியல் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு முன்னாடியே மாற்றம் வரணுன்ற, அதுன்னா அமெரிக்கா போய் தான் மாற்றம் வரும்.
ம்.
அமெரிக்கா போயிட்டு மாற்றம் வந்துருமா ஏதாவது? இல்லை அங்க ஏதாவது கிளாஸுக்கு போறாரா? நம்ம அமெரிக்காவுக்கு இவரு போறாரு பாருங்க, நம்ம அண்ணாமலை போற மாதிரி ஏதாவது கிளாஸுக்கு போறாரா? சும்மா ஒரு சுற்றுலா போறாரு. அந்த சுற்றுலா போறதுக்கு எதுக்குங்க சும்மா அமெரிக்கா போறாரு? நம்ம சொல்லிக்கிறோம் அமெரிக்கா இது மாதிரி சொல்லிக்கலாம். எல்லாம் அமெரிக்கான்றதுக்கு முதல்ல ஒரு காலத்துல ஐயோ அமெரிக்கா போறாருப்பா, வெளிநாட்டுக்கு போறாருப்பா அப்படின்றது. எவன் விட்டு காசுல போறீங்க? மக்கள் காசுல ஏற்கனவே போனீங்க, துபாய் போனீங்க, என்னாச்சு? குடும்பத்தோட போனீங்களே.
ம்.
அரசாங்க செலவுல குடும்பத்தை யாரும் கூட்டு போவீங்களா? ஒரு மாமா, மச்சான், மருமக எல்லாரும் கூட்டு போனீங்கல்ல. என்ன கொண்டு வந்தீங்க இது வரையும்? கவர்மெண்ட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எதை வெள்ளாடி கொடுக்க முடியுமா உங்களால கொண்டு வந்ததை? ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தீங்க வெளிநாட்டுக்கு, என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ம்.
இதெல்லாம் ஏமாத்தி வேலை.
இதுவரைக்கும் எத்தனை ஆட்சியாளர்கள் வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
சும்மா அங்க போறேன், அங்க போய் நீதி கலெக்ஷன்
ஆஹ் தொடர்ந்து முதல்வர்
கொடுக்க மாட்டாங்க நம்பிக்கை நம்மளுக்கு கொடுக்க.
ம். ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலையை பத்தி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேசியிருந்தாங்க. கொஞ்சம் அது கேட்கும் போதே ஒரு மாதிரிதான் இருந்துச்சு. இந்த மாதிரி அவர் பொதுவெளியில வந்து பேசுவது அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு ஒரு தரப்பு விமர்சிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
என்னை பொறுத்தவரையும் பிரேமலதா விஜயகுமார் விஜயகாந்த் அவர்கள் வந்து பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா உங்க வீட்டுல ஒரு நல்ல மனிதன் விஜயகாந்த் என்கின்ற வாழ்க்கையில பட்டத்துக்கு மட்டும் புரட்சி கலைஞன் அல்ல, புரட்சி நடிகன் அல்ல, உண்மையாவே புரட்சியாளர், மக்கள் மீது சிந்தனை வச்சவர்.
ம்.
இப்படி அவரை கூட்டு போய் தப்பான ட்ரீட்மெண்ட்டை பார்த்து அவரை இந்த அளவுக்கு கொண்டு போய் நிற்க வச்சுட்டீங்களே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவருடைய சாவுக்கு யாரு காரணம்னு தெரியாம போயிடுச்சே. யோசிச்சு பாருங்க. நீங்க போய் முதலமைச்சரை பேசலாமா? உங்க வீட்டுக்காரருடைய ஒரு நிலைமை என்ன? ஏங்க, நான் ஒரு விஷயங்க, எனக்கு முதலமைச்சருடைய செயல்பாடு தான் பிடிக்காது, முதலமைச்சரை பிடிக்கும், புரியுதுங்களா?
ம்.
முதலமைச்சர் எதையுமே மக்களுக்கு செயலிலேயே செயல்படுத்தலையே அப்படின்னு தான். அதுக்காக நான் தனிப்பட்ட விமர்சனம்லாம் வர பிடிக்காது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு அப்படியா இருக்கு நாடு? நீங்க பேசுறதுக்கு அருகதை இருக்கான்னு சொல்லுங்க. நீங்க பேசுறதுக்கு அருகதை இருக்கா? எங்கேயாவது அருகதை இருக்கா உங்களுக்கு பேசுறதுக்கு?
ம். ம்.
நீங்க வந்து உங்க வீட்டுல உங்க வீ உங்க உங்களுக்கு சோறு போட்டவருங்க, உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி கொடுத்தவருங்க, தேர்தல் தேர்தல பணத்தை அள்ளி பேரம் பேசி காசு வாங்கினீங்க இல்ல நீங்க எல்லா கட்சியிலையும் கூப்பிட்டு. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒரு மாவட்ட கட்சியில ஒருத்தர் ஜாயின் பண்றாரு, சேகர் ரெட்டின்னு ஒரு நபர்.
ஜாயின் பண்ணும் போது கட்சி நிதியா ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்காக இது பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் பக்கத்துல போயிருந்தேன். அப்ப சொன்னாங்க, கட்சி நிதி இல்லைங்க, தம் அவர் மச்சான் மைத்துனர் இருக்கார் இல்லையா சுதீஷ், அவரு வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது விஜயகாந்த் தெரிஞ்ச உடனே தூக்கி அடிச்சுட்டு போயிடா அப்படின்ட்டார். இதுதான் விஜயகாந்த், பணத்துக்கு ஆசைப்படாத மனுஷன். அதனாலதான் பத்தாயிரம் பேர் டெய்லி சோறு போட்டாரு. இந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் அந்த சோறை பிடிங்கிருச்சு.
ம். ம்.
அவர் எங்கேயாவது உழைச்சி ரத்த நெத்தி வரி வச்சு சம்பாரிச்சு நடிச்சு அந்த வெயில்லையும் மழையிலையும் லைட்லையும் ஸோ இதை பார்த்து நடிச்சு அந்த காசை கொண்டு வந்து தூக்கி போட்டு போனாங்க.
அது
என்னுடைய முதலமைச்சர், நான் விமர்சனம்லாம் நான் விமர்சனம் இந்த அரசின் மீது விமர்சனம், இந்த அரசின் மீது எனக்கு விமர்சனம் இருக்குது.
ம்.
தனிப்பட்ட மனிதனுடைய விமர்சனம் செஞ்சாங்கன்னா இதற்கு வந்து சட்டப்பூர்வமான போராட்டத்தை கூட நான் நடத்துவேன். அம்மையார் விஜய விஜயகாந்த் அவருடைய மனைவி பிரேமலதா அவர்களுக்கு.
ஓகே. பெண் காவலர்கள் தொடர்பான ஒரு பேட்டி வந்து ரெட்ஃபிக்ஸ் அப்படிங்கிற சேனல்ல சவுக்கு சங்கர் கொடுத்திருந்தாரு. அதன் தொடர்ச்சியா தான், அதன் அடிப்படையில தான் முதல்ல அவரு கைது செய்யப்பட்டாரு. ஆஹ் அந்த ரெட்ஃபிக்ஸ் சேனலுடைய ஓனரான ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஆனா வந்து தொடர்ந்து பேட்டிகள் வெளியிடக்கூடாது, சேனலை முடக்கணும் அப்படிங்கிற நிபந்தனைகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு என்னை பொறுத்தவரை நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. நான் சவுக்கு சங்கரை பற்றி நான் என்னைக்குமே பேசினதில்லை, பேசவும் கூடாதுன்னு நினைக்கிறவன்.
ம்.
ஆஹ் அதுக்கு பல்வேறு விதமான இது இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து சவுக்கு சங்கர்னா வந்து அப்படியே ஏத்தி தூக்கி தள்ள வச்சு கொண்டாடுறாங்க கிடையாது நான்.
ம்.
ஆனா அதை நான் அவாய்ட் பண்ணிட்டு போற ஆளு. நீங்க இந்த கேள்வி கேட்டது என்னன்னா, நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போடுது. நான் வணங்கும் ஆஹ் தெய்வமா மதிக்கக்கூடிய கடவுளா பார்க்கக்கூடிய நீதிபதிகள் உத்தரவு போடுறான்.
ம்.
அந்த உத்தரவை நான் மதிக்கிறேன், எப்பவுமே மதிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அப்படிலாம் மேல்முறையீடு போங்க, மேல்முறையீட்டுல போய் அந்த நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாரோ அந்த உத்தரவின் அடிப்படையில செயல்படுத்த போறீங்க.
ம்.
ஆனா ஊடகங்கள் வந்து சில வியாபார நோக்கத்துல பண்ணும்போதுதான், வியாபார நோக்கம்னா அதாவது மிரட்டி காசு வாங்குறது, த்ரெட்டன் பண்ணி காசு வாங்குறதெல்லாம் வந்து ஊடகம் இப்படி ஒரு விஷயம் பண்ணுச்சுன்னா யார் மீது நடவடிக்கை எடுத்தாலும் அது சரிதான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
பொய் வழக்கு போடாங்க, அதுதான் பிரச்சனையே.
ம்.
உங்ககிட்ட என்னன்னா எவங்கிட்டயும் காசு போலீஸ்ல பெரும்பாலும் அப்படிதான் பொய் வழக்கு போடுவாங்க. ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்தவரையும் நீதிபதி அந்த வழக்கு தன்மையில கேட்டது என்னன்னா, உனக்கு எப்படி சவுக்கு சங்கருக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து அக்கௌண்ட் உனக்கு வந்துச்சுன்னு கேட்கிறாரு.
ம். ம்.
ரீசன் சொல்லணும்ல, உனக்கு எப்படி வந்து இந்த மாதிரி பணம் எப்படி எதுக்காக கொடுத்தாரு ஒரு கோடி ரூபாய்?
ம்.
இப்ப நீ நிறுவனம் நடத்துற, நீ எங்கேயா கடன் வாங்கி கொடுத்துருப்ப, சவுக்கு சங்கர் ஏதோ கஷ்டத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
ம். ம்.
ஆனா நான் சவுக்கு சங்கரை பத்தி பேசி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பல, எனக்கு அது உடன்பாடும் இல்லை.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார். மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி மேடம், வணக்கம் வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.